கான்ஸ்டபிள் கூட்டி போகும் பொம்பளை கூட்டி வரேன்னு சொல்லி எங்க போனா இந்த புலாக்கள்?
யோ ஐயா, திருவண்ணாமலை கோபுரம் கொடுத்தா கான்சர் கூட்டு கொடுத்து இதே பழைய பேசாங்க அம்மா.
ஓ அரே பையா, நிமல் கிட்ட நம்ம பாய் என்ன கேட்டா, நம்ம தோப்புல வேலை செய்ய ஒரு பொம்பளை குட்டி வர சொல்லு.
ஏய்யா என்ன கேட்டா? ஆமா கூட்டு வந்துக்கிறேன் ஐயா.
குட்டி வந்துக்கிறீங்களா? எங்க இருக்குது?
யோ இங்க நிக்குது பாரு அது.
इधर भी खड़ा मैं भी देख रहा हूँ।
ஓய்
अच्छा अरे साहब, நிமல் கிட்ட நம்ம என்ன கேட்டா, ஒன்னு சிகப்பு கலர் கேட்டா, இல்ல கருப்பு கலர் கேட்டா.
ஏய்யா என்ன கேட்டா? கேட்டா அடடா.
ஏன்னா இது கருப்பும் இல்ல சிகப்பும் இல்ல, பொம்பளை புல்பு கலர்ல இருக்கிறா.
யோ ப்ளூ கலர். யோ முதல்ல உனக்கு கண்ணு தெரியுதா?
அச்சா, நம்மளுக்கு கண்ணு கொஞ்சம் சால அவசரம்.
இல்ல கொட்டாய ஓசுறது.
அதிலேப்பா கண்ணாடி மேலே கொஞ்சம் மங்கல் தெர்றான்.
ஆ அது என்ன மங்கள் தெர்றாவள்?
அரே கண்ணாடியிலே மங்கா தெர்றதில்லே, கண்ணாடி மேலே கொஞ்சம் மங்கல் தெர்றான்.
ஆ ஏய்யா
கி
ஏய் அவன் கண்ணாடி கடமை
அரே இந்த கண்ணாடி வாங்கின புச்சில நம்ம ஈர போண்டா ஓட்டினா.
நல்லா காஞ்சி போட்ட ஓடுறத
அரே அது என்ன, அது காலை தூக்கி மேலே விட்டு கையில புடிச்சி முறுக்கைனா புட்டி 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 நீ போறான் பாரு.
அது ஹீரோ வண்டாயோ.
அது ஓட்டினா முருங்கை மரத்துல மூணு வாட்டி விட்டான், வேப்ப மரத்துல நாலு வாட்டி விட்டான், லாரியில ஏழு வாட்டி விட்டான்.
ஆஹா ஆவத்தா ஆடடா வாய்க்கு ஒண்ணு ஆகலையா?
நம்ம ஒண்ணும் ஆகல, வண்டி ஒஞ்சி போச்சு.
ஆ ஓஹோ
அன்னில இருந்து கண்ணாடி கழட்டிட்டாங்க.
ஆஹா
இப்ப தூசு விடுறதுல ஆக்சிடென்ட் ஆகுதுல perfect okay.
அடடா
I am separate speaking, you can go.
அப்படின்னா
நான் தனியா பேசுகிறேன், நீ பய.
யோ மாதோப்புல வேலை செய்யறதுக்கு ஒரு பொம்பளால கூட்டின்னு வந்தா எவ்வளவு கொடுக்கணும்னு சொன்ன அப்படின்னா எடியா யோ எடியா
தீஸ் ஹஜார் முப்பதாயிரம். பாய் ஏமாந்தா நம்மளுக்கு ஆட்குட்டி போயிருவீங்க. வாயா பொம்பளை குட்டி வந்து நம்ம முன்னாலே நிக்க வச்சுட்டு நிம்பல் பாட்டி நம்ம கையில பணம் வாங்கி நீ போனா இந்த பொம்பளை வந்து நம்ம தோப்புல வேலை செய்யறது நம்மளுக்கு எப்படி தெரியும்?
ஏயா கொஞ்சம் ஆ அதுக்கு
அதுக்கு பாய் என்ன பண்ணுனா, இந்த பொம்பளை குட்டி போய் நம்ம தோப்புல விட்டு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி, ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டி பாய் வேலை பண்ணி பாக்குது.
ஆ விட்டு ரெண்டு வாட்டி ஓசனா நாலஞ்சு வாட்டி கூட பண்ணுங்களா நீங்க?
அரே சைத்தான், நம்ம தோப்புல மாங்காய் பிஞ்சா இருக்கா வச்சு பாக்குது.
ஆ ஆ
இந்த பொம்பளை வேலை செஞ்சா நிம்மளுக்கு கம்சன் தரான், இல்ல உனக்கு உத தரான், உள்ள குச்சி கூட உதைப்பான்.
ஆ ஆ ஆ நான் ஆட்டோ விடாலுப்பா ஒழிச்சுக்கணும் நானு. ஓஹோ நீங்க அங்க மொத்தம் ஒரு பொம்பளால் வேணாம் உனக்கு கொண்டு வந்துட்டேன்.
அச்சா ஆஜி ம்
சரி பாப்பு,
மாமா.
இப்ப நம்மளுக்கு பண வசதி கம்மி
ம் ஓ, பண வசதி கம்மி.
இல்லையா?
ஆமா.
இருந்தாலும் இப்ப நம்ம ஊருக்கு புதுசா ஒரு பாய் வந்திருக்கிறாரு.
ம் ம் என்னதே ஆய் வந்துக்குதா நாருமே.
ஏய் ஏய்
யாரவா?
என்னடா இது ஏமலா போச்சு?
அரே உங்க ஊரு பொம்பளைங்களுக்கும் பாய்க்கும் ஆய்க்கும் வித்தியாசம் தெரியாது.
ஆயில்ல அது கிடையாது.
காலையிலயே வருமே.
மாங்காய் தோப்பு, சீதா தோப்பு, கொய்யா தோப்பு, சப்போட்டா தோப்பு, ஏழை எடுக்கிற தோப்புக்கு பாயா அதிபதியாக பெரிய பாய் வந்திருக்கிறார்.
ஓ, தோப்பு எடுக்கிற பாயா?
हाँ बड़े सेठ वाला।
அவரு எதுக்கு வந்து நக்கிறாரு?
வந்து நக்கல வந்திருக்கிறாரு வந்திருக்கிறாரு.
ஓ, நம்ம நாட்டை தேடி வந்திருக்கிறாரு.
ஏம்பா அது என்ன பழனி பஞ்சாமிர்தம் ஊத்தி வச்சிருக்காங்களா மக்கள்?
அது நிறைய பஞ்சாபரத்தமா கிஞ்சாபரத்தமா பாப்பா இப்ப நிறைய தோப்பு ஏழை எடுத்துக்கிறாரா.
சரி, இருக்கிறார்கள்.
ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களாம். இருந்தாலும் பெண்கள் வேண்டாமா வேலைக்கு இல்லையா?
ம் ம் சரி.
ஆனா ஆண்களுக்கு ஐநூறு ரூபாய், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாயா? அப்புறம்
அதுக்கு பொம்பளால வேணாம்னு கேட்டுக்கிறாங்க. என் பாப்பா இருக்குது கூட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நானு.
மாமா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
ம் ஆ
பாய் ஆயிரம் ரூபாய்க்கு பதிலு நான் பணிவா பார்த்து எனக்கு இன்னும் நல்லா தூக்கி ஏத்தி கொடுப்பாரு.
ஆ ஆண்டவர் பாய பார்த்தா அடக்கத்தோட உடகத்தோட ஆசையோட பண்போட மரியாதையோட ஒரு வணக்கம் வைத்தது உண்டாரா?
ஆயிரத்தி ஐநூறா. ம் ஏ ஏ ம் ம் ஏ ஏ ஏ ம்
வணக்கத்தை பார்த்த ஆயிரம் இல்லை, இன்னும் ஆயிரம் இன்னும் ஐநூறு ரூபாய் சேர்த்து கொடுப்பார்கள்.
ஆமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்பார்.
கண்டிப்பாக மரியா மரியாதை வைக்கணும்.
சரி, நான் பார்த்து இருக்கிறேன். ஆ ஓடு.
ஆ ஆ கவனம் கவனம்.
ஆ சரி மாமா, பாய் பாய்
ஆ
ஆய் ஹாய் ஆய் ஹாய்.
பாய் பாய். நீங்கள் வந்து நொக்கு பாய்.
அரே சாப், பொம்பளை கூட்டி வந்திருக்கிறா பாரு.
ஏய்யா ஏய்யா என்ன பிரச்சனை?
நம்ம தோப்புல பாய் ஆயிரம் பேர் வச்சு வேலை செய்யுது.
சரி
நம்மளே பார்த்தா வணக்கம் இப்படி சொல்லுது, இல்ல இப்படி சொல்லுது.
சரி
இந்த பொம்பளை ஒரு நாளைக்கு வேலைக்கு வந்துட்டு ஒன் நோக்கும் சொல்றாயா?
பாப்பா, இந்த பாய பத்தி எப்படி வணக்க வச்ச?
மாமா, ஓ பாய்க்கு பாய்க்கு வணக்கம் வச்சதை நீ பாக்கலையா?
ரொம்ப கோவிக்கிறாரு, நான் பார்க்கலையே.
இங்க சேர்ந்து நில்லுங்க. ஐயா என் கூட இல்லையா?
ஆ அங்க சேர்ந்துக்கணும், அப்பதான் பார்க்க முடியும்ன்றியா?
பாய் கூட போய் சேர்ந்து நில்லையா? ம் ம்
ஆ ஓய்
மேரா பாஸ் கரோ, தூ भी கரோ மா.
பாய் பாய் டாப்ரு ஆய பரவாய டாப்ரு மாமா
ஹாய் ஹாய்.
ஓய்
பாய் பாய். ரெண்டு பேரும் வந்து நக்கு பாய்
அரே சாப், தமிழ்நாட்டுல முதல் முதல்ல பணம் கொடுத்து நக்கிற நான் பாய் ஒருத்தன். இந்த வேலை ரொம்ப புதுசா இருக்குது. நிம்மல் முன்னாலே நக்குது, பாய் வந்து பின்னாலே நக்குது.
ரெண்டு பக்கம் நீயே நக்கிக்கையோ. எனக்கு அது எங்க பாப்பாவும் வேணாம், நீயும் வேணாம் பையோ, நக்க போ.
अच्छा बेटा, चल जी, चलो जी, हाँ जी, हाय हाय, मालेकुम सलाम।
பாய் பாய். வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படி இருந்தாலும் நீங்க தான் என்ன வேலைக்கு கூப்பிட்ட பாயா?
हम्म हाँ जी।
பாய், எனக்கு என்ன வேலை பாய்?
हम्म आ कुंजर कर दीना।
ஆ நான் மாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
ஹலோ ஹலோ, ஏமா?
பாய் குஞ்சு தோல் தோலா இருக்கும், அர்த்தம் ரத்தம் வரும், நான் வரமாட்டேன்.
அரே சைத்தான் கி பேட்டி, நம்மள் குஞ்ச நிம்பல் இருக்கிறதில்லை. நிம்பலுக்கு அந்த வேலை நாங்க வைக்கிறதில்லை.
யா
எங்களுக்கு அஞ்சு வயசுல ஜமாத்ல எங்களுக்கு சுன்கா நிக்காதால் பண்ணிடுறாங்க, குஞ்சி கல்யாணம் பண்ணிடுறாங்கம்மா.
அப்படின்னா பண்ணிட்டாங்களா?
அதனாலே நிம்பல் வந்து அந்த வேலை செய்யறதில்லை.
ம்
நம்ம தோப்புல மாங்காய் பிஞ்சா இருக்கிறதுமா.
ஓ, மாங்காய் பிஞ்சியா?
ம் ம்
பாய் பாய். சரி, என்ன வேலைக்கு கூப்பிட்டு இருக்கிறீங்க, நான் மட்டும் தானே, இன்னும் யாராவது வராங்களா?
ம் नहीं, दूसरे आदमी नहीं, तू एक ही आदमी आया ना, வேற ஆள் இல்ல, நிம்பல் ஒருத்தி மட்டும்தான்.
அப்படின்னா நான் மட்டும் தானா?
ம் ம்
பாய், நான் வீட்டு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு நிலத்து வேலைக்கு போனாலும் சரி, எந்த வேலைக்கு போனாலும் எனக்கு சாங்கு கேட்டே பழக்கம்.
ம் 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 अच्छा, ம் ம் मालूम मालूम है.
பாட்டு பாட்டு. உங்களுக்கு ஏதாவது பாட்டு தெரியுமா பாய்?
எங்க பாஷையில பாட்டுமா?
ஆ, அதுலயே பாடுங்க.
चोली के पीछे क्या है, चोली के पीछे चुंगरी के नीचे क्या है, चुंगरी के नीचे है, चुंगरी के दिल है मेरा, चुंगरी का दिल है हमारा, मेरा दिल आया तुम्हें आया है, आया है.
ஆ, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
ஏமா?
ஒரு பொம்னாட்டி தனியா வந்திருக்கிறாளே, தனியா அழைச்சிட்டு போயிட்டு மாந்தோப்புல குனிய வச்சு அவளை குக்கறதுக்கு தானே கூப்பிடுறீங்க.
அரே சைத்தான், நிம்லே நம்பல் குக்கர் இல்ல, அது பாட்டுல குக்கு குக்கு சொல்லுது.
ம் ஆ பாய், இந்த பாட்டு குக்கு குக்குன்னு வருது, அதனால இந்த பாட்டு எனக்கு சுத்தமா புடுக்கல பாய்,
ஹாய். ம் ம் ஏ கன்னடா
புடுக்கல.
அதான் ஏ கன்னடா.
ஆ, அதுல பாருங்க.
ಏ ಕೆಂಪೆ ಗೌರ್ರೆ, ಕೆಂಪೆ ಗೌರ್ರೆ ನಿಲ್ಸಿ ಬಿಟ್ಟಿದ್ರೆ, ಆ ಬೆಂಗಳೂರು ಗಡ್ಡಿ ನಮ್ದೆ ಎಂದು ಮರೆದು ಬಿಟ್ಟಿದ್ರೆ, ಅನ್ನ ಸಾಂಬಾರ್ ಇಡ್ಲಿ ತಿಂತಿ ಬುರ್ಬುರ್ ಹೇಳ್ತಾರೆ, ಸೈಕಲ್ ಲಾರಿ ಬಸ್ಗಳೆಲ್ಲ ಮೈ ಮೇಲ್ ಬರ್ತಾರೆ, ನಿಮ್ ಮೈ ಮೇಲ್ ಬರ್ತಾರೆ.
ஏய் பாய்,
ಏ ಕನ್ನಡ? ಹ್ಮ್
இது தரு தருன்னுது, புரு புருன்னுது, இது வெறும் நாத்தடிக்குது பாய், அதே பரவாயில்ல.
ಹ್ಮ್ ಓ ಬಿ ಕನ್ನಡ.
ஆ, அதுல பாடுங்க.
ಒಂದು ತಿಂಗಳು ಬೊಮ್ಮಕ್ಕೆ ನೆಲ್ಲೆ ಉಳ್ಳಾಕು ಉಚ್ಚಿಟ್ಟ ಮಲ್ಲಾಕು ಮಾಲಿಕೆ ದುವನ ತೊಟ್ಲಿ ತೊಟ್ಲಮ್ಮ ತೂಗಿ ಅಮಾಡಿ ಮೇಲ ಮಾಲಿಗೆ ಓ ದೂರಿ ಕಂದ ಕಂದ ಮಗನೇ ಒಂದಾಲ ಗೊಪ್ಪಿ.
தூக்கி மலைக்கு ஆ வலிக்கும், இங்க குத்துனா வலிக்கும், ரத்தம் வரும்.
ಯಾವ அரே மா, அது பாட்டு நிறுத்ததுக்கு சுவிட்ச் பால்ல கை விடணும்.
எதையாவது போய் சுவிட்ச் போர்டுல கைய வைய, அங்கே இருக்குது சுவிட்ச் போர்டு.
ஓ மாத்தி வச்சிட்டாங்களா?
பாய், நீ இதுல மாத்தி கூட குத்திருவ, எனக்கு வலி தாங்க முடியாது.
ம் ம் தெலுங்கு బంగారు గూడు పెట్ట ಯಾವ అచో బంగారు గూడు పెట్ట వచ్చనండి ఏ పప్ప ఏ పప్ప ఏ పాప హప్ హప్ హ సప్ సప్ సప్.
இந்த பாட்டு சுத்தமா எனக்கு புடுக்கல பாய். அதுல பாருங்க. ஒட்டிக்கியா? ஒட்டிக்கோ. ஓஹோ, ஆஹா, பாப்பா, ஆ
அது பாட்டு அப்படியே போய் டவுன்ல வருது.
இல்ல பாய், நான் வந்திருக்கேன்ல, உங்களத வச்சு நல்லா சப்ப சொல்றீங்களான்னு நினைச்சேன்.
யாரவா
லாலி பப்பியா?
அந்த பப்பு நம்ம வைக்கிறது இல்லை.
ம் பாய், இந்த பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இங்கிலீஷ்ல அச்சா, I want to smile this fine body, what is the world?
ஆ அதுல பாடுங்க. ம் oh ah O
array குழந்தை ஈஷா படாத அரே பாய், ये शैतान நம்ம நம்ம ஊர்ல நம்மளுக்கு ஜமாத்ல வச்சு எனக்கு அப்துல் காதர்னு பேர் வச்சுக்கிறாங்க.
ஆமா
இவனுக்கு அருணாய் பூஜி பாய் போடுறா.
தூக்கத்தை தூக்கத்தை கெடுக்கிறியா பாய்?
அரே உனக்கு தூக்க வந்தா லவடா உள்ள தூங்குடா, இங்க என்ன
பாய் பாய், இப்படி தெலுங்கு பாட்டு, ஏ கன்னடா பி கன்னடா இங்கிலீஷ் பாட்டால பாடினேன்னா அக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்களெல்லாம் அடிக்கிறதுக்கு வருவாங்க.
உங்க அம்மாவுக்கு. ம் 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 அச்சா.
அதனால தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ் பாட்டை கேட்கணும்னு எங்களுக்கு ஆசை.
ம் ம் ம்
அதனால உங்களுக்கு தமிழ் பாட்டு தெரியுமா பாய்?
ம் தெரியும் தெரியும்.
ம் ஆ அதுலயே பாடுங்க.
சிந்து பைரவிலே பாட்டு. அச்சா, நான் ஒரு சிந்து பாத்ரூம் சந்து, நான் ஒரு சிந்து பாத்ரூம் சந்து, நாட்டம் பொறுக்கவில்லை, அடி டப்பா இருந்தும் தண்ணி இருந்தும் கழுவ முடியவில்லை, பச்சிய கழுவ முடியவில்லை,
ம் ஓஹோ ஓஹோ ஆஹா. அப்புறம்
கழுவாத சூத்துக்கு என்னென்ன பேரு, இது காஞ்சு போன பின்னால பேக்கிறது யாரு?
ஏய்
நாலு பேர் வர்றோம், நாலு பேர் வர்றோம்.
அதுக்கு என்ன எல்லாம் ரெடியாக்கிறாங்க, வேற வேலைக்கு வர்றதில்லை.
இவன் ஃபர்ஸ்ட் பேசுறான்.
அவங்க அதுக்கு வந்தாலும் வருவாங்க பாய்.
அம் ம்
இங்க கேக்குறேன், இங்க போய் என்ன சொல்ற தெரியுமா? இவன் ஃபர்ஸ்ட் பேக்கணும் ரெண்டாவது பேக்குறானா?
சரி நீங்க பேளுங்க, நாளைக்கு பேத்துக்கலாம். போனால் போகட்டும் பாய்.
ம் ம்
அதனால இதெல்லாம் ஒரு புறமாக நிறுத்தி விட்டு நம்ம வந்த நோக்கத்துக்கு போகலாம்.
அச்சா, போலாமே.
போகலாமா?
ம் நம்ம நூக்கிறதுல தான் நாலு பேர் கீழே வந்து மூணு பேர் மேலே உட்கார்ந்து பாக்குறது.
நல்லா நூக்குங்களா? என்னத்த
தோசை.
சரி ஏதோ ஒண்ணு பாக்குறாங்க.
ம்
போனால் போகிட்டு வீணான வார்த்தைகள்.
ம் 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 கோலம்
அப்படி இருந்தாலும் காலம் தாமதம், காலத்துக்கேற்ற கோலம், காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது.
இருக்காது.
அப்படி இருக்கின்ற நேரத்திலே தாங்கள் வரக்கூடிய நேரத்தில் இது என்ன சபை?
இது மக்கள் சபை, மாப்பூங்கா சபை.
மக்கள் சபை, மலர் பூங்கா சபை, தில்லையிலே கூடிய கனக சபைக்கு ஒப்பான சபை.
ஆமா,
இந்த சபையாகப்பட்டது எதற்காக கூடியிருக்குது?
இங்கே கோயில் கொண்டு இருக்கிறாரே ஆதிபராசக்தி அம்மன்.
ம்
அந்த அம்மனுக்காக தேர் திருவிழா செய்து அம்மனுடைய அருளை பெற வேண்டும், அனைத்து உள்ளங்களும் குளிமை அடைய வேண்டும், அம்மன் ஆதரவு இருந்தால் நாம் உயிரோடு நம் உடலிலே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வருடத்திற்கு ஒரு முறை இப்படி ஒரு திருவிழா செய்து அம்மனுடைய அருளை பெற்றுவதற்காக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் மக்கள் கூட்டம்.
ம் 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 செய்தி மக்கள் கூட்டம்.
ஆமா.
இந்த சபையை பார்த்தாயா?
ஆ ஆ பிதா குரு தெய்வம்,
மாதா பிதா குரு, ஆலயத்திலே தெய்வம், இப்படி நான்கு வண்ணத்தார்கள் அமர்ந்திருக்கின்ற சபையாகப்பட்டது தெய்வீக திருச்சபை.
மாபெரும் சபை. ஆ
திருப்புகழ் என்பது எத்தனை எழுத்து?
ஆ ஆறு எழுத்து.
திருப்புகழ் என்பது ஆறு எழுத்து.
ஆ
ஆறு எழுத்திலே அடங்கியது திருப்புகழ்.
ஆமா.
திருப்புகழை எழுதியவர் அருணகிரிநாதர்.
நாதர்.
அருணகிரிநாதருக்கு துணையா வந்தார் ஆண்டவன் முருகப்பெருமான்.
ஆமா.
முருகன் பெருமான் இருப்பதோ சரவணை பொய்கை.
பொய்கை.
அந்த சரவணை பொய்யை தரித்தான் ஈசன்.
ஆஹா.
ஈசன் ஏறுவதோ ரிஸ்பம்.
ஆ.
ரிஸ்பத்தை படைத்தான் பிரம்மன்.
பிரம்மா.
பிரம்மன் மனைவியோ சரஸ்வதி.
ஆ.
சரஸ்வதி கையில் இருப்பதோ வீணை.
வீணை.
அந்த வீணையை வாசிக்க பிறந்தான் நாரதன்.
நாரதன்.
நாரதன் செய்வதெல்லாம் நல்லதோர் கலகம்.
கழகம்.
அந்த கலகத்தை படைத்தான் தக்கன்.
தக்கன்.
தக்கன் மகளோ சக்தி.
ஆஹா.
சக்தி கையில் இருப்பது கபாலம்.
கபாலம்.
அந்த கபாலத்துக்குரியவர்கள் அரக்கர்கள்.
ஆமா.
அரக்கரை கொள்வதற்கு சக்கரம்.
ஆ.
சக்கரத்தை தரித்தார் மகாவிஷ்ணு.
ஆமா.
அந்த மகாவிஷ்ணு கையில் இருப்பது சேது.
ஆ. சேது. ஆ.
சேது என்றால் ஆழி.
ஆழி. ஆ.
ஆழி என்றால் கடல்.
கடல். ஆ.
அந்த பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் யாரு?
பரந்தாமன் எம்பெருமான்.
அவருடைய மார்பிலே குடிக்கொண்டிருப்பவள் அப்படி மகாகலம் புரிந்தி இந்த தெய்வீக திருச்சபை முன்பதாக ஒரு ஆண்மகனாக பிறந்து ஒரு பெண்மணியாக தோற்றமளித்து வந்தேனே, நான் யார்?
மகாலட்சுமி. ஆ. ஆக ஆ. வந்தேனே. யார்?
ஒரு நாட்டுக்கு ராணியா?
ராணியா?
ஒரு நாட்டுக்கு தாதி பெண்ணா?
பெண்ணா?
ஒரு நாட்டுக்கு இளவரசியா?
ஆஹ.
எனக்கு கல்யாணம் ஆச்சியா ஆகலையா?
ஆ. ஆ.
இதெல்லாம் கேட்டியா?
பொம்பளை பார்த்தா அப்படி கேட்கணும்.
ம்,
ஏன்டா நல்லா போற செருப்படி வாங்கின்னு போடான்றான். அவ கல்யாணம் ஆனா என்ன, அவளுக்கு மேரேஜ் ஆனா என்ன, இல்லை ஏண்டா இல்ல திருமணம் ஆனாதான் நம்மளுக்கு என்ன, ஏதோ ஒண்ணு. சரி, உனக்கு ஆச்சா ஆகலையாம்மா?
ஆச்சா ஆகலையா?
ஆ.
எனக்கு ஆச்சி.
எவ்வளவு நேரத்துக்கு?
வா, அதாவது மாசத்துக்கு ஏழு நாளைக்கு ஆகும், இல்ல மூணு நாளைக்கு ஆகும், இல்ல அஞ்சு நாளைக்கு ஆகும்.
அடி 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 கேவுரு மாவுக்கு போட்ட கட்டான போடு.
என்ன
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது எந்த நேரத்துக்கு ஆச்சு, எவ்வளவு நேரத்துக்கு ஆச்சுன்னு கேட்டேன்.
ஏழரை மணிக்கு ஆச்சு.
ஏழரை மணிக்கு.
ம்,
எட்டரை மணிக்கு படுத்துக்குச்சா
நைட்டு எட்டரை மணிக்கு நாங்க போயிட்டோம்.
போயிட்டீங்களா? அப்ப எங்க
எங்கன்னு கேளு. ஃபர்ஸ்ட் நைட்டு.
பசிட் நைட்டு பசிட் நைட்டுன்றாங்களே, அதுக்கு அர்த்தம் என்ன?
ம், ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னாக இருப்பது.
அதுக்கு முன்ன ஒண்ணு ஆகிறது இல்லையா?
ஒரு தாலி கட்டிய மனைவி மனைவிடத்திலே
அது யாருப்பா கேட்டது?
நம்ம ஐரு ஒரு தாலி கட்டிய மனைவியிடத்திலே கணவன் மனைவியும் உல்லாசமாக இருப்பது ஒரு, அதாவது திருமணம் முடிந்து முதல் நைட்டுன்னுவாங்க.
ஓ, ஒரு ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் கல்யாணம் முடிஞ்சா அந்த இரவு ஒருவர் ஒருவரை மனமிட்டு பேசிக்கொள்வது முதல் இரவு.
ஆ ஆ ம், மனவிட்டு பேசி.
காலேஜ் படிக்கும் போது கண்ட்ராக்ட் வச்சிருந்தியா, அது என்ன இரவு?
அது யாரா உனக்கு சொன்னது?
டிரைவரும் பஸ்ஸில் ஏறி உக்காந்து பின்னாடி சீட்ல நீங்க பண்ணாலும் தாங்க முடியாத அவன் கீர் ராடு பிடிங்கி கீழே போட்டு பிரேக் டவுன் ஆகி பாலத்துல விட்டுக்காது. எனக்கு தெரியாது, தெரிஞ்சு போச்சு.
உனக்கு தெரிஞ்சு போச்சா? டே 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 குழல்காரா, அப்பயே அதை சொல்லாதடா சொல்லாதடான்னு.
அன்னைக்கு அது எனக்கு அன்னைக்கே தெரிஞ்சு போச்சு. உன்னால அவங்க குடும்பமே பிரிஞ்சு போச்சு.
யாரு கண்டக்டர் குடும்பமா?
கன்னியாட்டு குடும்பமே.
சரி, நாளைக்கு போயிட்டு கண்டக்டர் ரெடி பண்ணி நான் ஒட்ட வச்சிடுறேன்.
பண்ணி ஓட்ட வைக்கிறியா? கேட்டி நான் பெவிக்கு வைக்காது ஓட்டிக்கிறதுக்கு. சொல்லுங்க.
அப்படி இருந்தாலும் என்னுடைய விளக்கத்தை சொல்கிறேன், நீ இதெல்லாம் போய் கழட்டி வச்சுட்டு வா.
ம். ஆ. ஓகே.
ம்,
தட்டாங்க தோதி நாதிரோதித்த
அம்மா ஜோதி ஜாதி ஜோதி ஜோதி மதி ஜோதி மதி வாதானி ஜாதி மலரணிந்த ஜோதி மதி வாதானி ஜாதி மலரணிந்த அம்மனா ஜாதி மலரணிந்த அம்மனா ஜாதி மலரணிந்த அம்மனா கும்பனியோ அம்மனா மாது வந்தே இந்த சபையோர் மெச்ச நான் கும்பினியும் கண்ணி மாதுவா நான் கும்பனியும் மாது வந்தேன். நான் வந்தேனிதோ நான் கும்பனியும் மாதுவாணி கண்ண சாமி நடையழகி பின்ன நல்ல சாமி ஜடக்கூடுங்க கண்ண நல்ல சாமி நடையழகி பின்ன நல்ல சாமி ஜடக்கூடுங்க. வாசகப்படி அடே கண்ணம்மா,
ஓ ஓ ஓய் சொல்மா
என்னுடைய நாமதேயமாகப்பட்டது கொம்பனி.
பட்டது கும்பு நீ கும்பு ரொம்ப கும்பு கும்பு.
ம், என்னத்த உனக்கு என்னடா பேர் வச்சிருக்காங்க?
எனக்கா?
ம், எது
எனக்கு பேரு அதே தான். என் பேரு அதே தான்.
அதுன்னா எது
இப்ப சொன்னே அதே தாம்மா.
புரியலையே.
என் பேரே அதே தான்.
பேரே பேரு தானா?
ம்
எங்களுக்கெல்லாம் ஒரு பேர் வச்சிருக்காங்க.
ஏ
சரி, உன்னை எப்படி கூப்பிடுறாங்க?
கண்ணே அதே தான்.
சர்ரா கோண குஞ்சா.
கோண குஞ்சா யாடா ஏன்னா கோழி குஞ்சு சொல்ற மாதிரி பாடு கோண குஞ்சான்னு போற.
ஆ, எப்ப பார்த்தா? எப்ப பாத்துக்கிறாரு.
ஆ
அப்படி கும்பனி என்று சொன்னேனே, என்னுடைய நாமதியமாகப்பட்டது.
ஆமா. ஆ அம்மா அதே அப்ப நீ பார்த்த
ஏ வெங்கல புடுக்கா, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
அவன் வெங்கலம் பாக்கிறத
அதானே.
ஏ பப்புனே, நீ வேலை செய்யும் போது கொஞ்சம் பார்த்து செய்யடா தம்பி.
ஓய் ஐயோ
வெங்கலம் சவுண்ட் வந்துரும் டாங் டாங்னு.
டாங் டாங்னு
ஏன்னா அவர் எப்பவுமே வெங்கலத்திலே இருக்கிறாருல்ல.
அதான் அது டாங் டாங்னு வருது அப்போ. ஆ ஆமா.
அப்படி கும்பனி என்று சொன்னேனே, எனக்கு திருமணம் ஆகிறதா?
ஆ யாருக்கு கல்யாணம் ஆச்சு, இன்னும் ஒரு வாட்டி ஆகல.
உனக்கு கல்யாணம் ஆச்சாடா? உனக்கு? ம்,
இன்னொரு அவன் கட்சினே அவன்
எல்லாருக்கும் ஒரு திருப்பு தான் கல்யாணம் ஆகும். உனக்கு எப்பறம் இன்னொரு திருப்பு ஆகும்?
எவ எங்க வீட்டுல நாங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு.
எங்க அண்ணனுக்கு ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு ஆகல.
உனக்கு எப்ப ஆகும்?
ஒண்ணு கிடைக்கிறப்ப ஆகும்.
நான் வரட்டுமா?
எதுக்கு
எங்க வீட்டுக்காரரு ஒண்ணுமே சரியில்லை.
அப்படியா?
ம்,
ஒண்ணுக்கும் இன்னும் போய் நான் சொம்பு போடுறதா?
ஏன் எனக்கு அது இல்லையா?
இதுல சொம்பு போடுறதா கிளாஸ் போடுறதா? ஏடா
கிளாசி கிளாசி
இல்ல எனக்கு அது இல்லையான்ற.
எது இல்லையான்னு எனக்கு என்ன தெரியும்?
பெண்களுக்கு இருக்கிற அத்தனை உறுப்புகளும் எனக்கு இருக்கிறது.
அப்படி என்றால் நான் அதை டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டும்.
நீ எங்கே பண்ணுகின்றாய், எப்படி பண்ணுகின்றாய்? ரூமுக்கு போலாமா, இங்கே பண்ணலாமா?
இங்கே ரெண்டு போக்கஸ் இருக்குது, இங்கே பார்த்துடலாம்.
இவர்கள் எல்லாம் பார்ப்பார்களே, எனக்கு வெக்கமா இருக்குமே.
அவர்களுக்கு திரை கட்டி விடலாம். ஆமா, அங்க பக்கம் பக்கமா சுத்தும் போதெல்லாம் வெக்கம் இல்லை, இப்போ வந்துருச்சா வெக்கம். ரயில் ரோடு ஓட்டுற ராமசாமி கூட சுத்தி இருந்தா
பின்ன பின்ன வாழ்த்தோட்டம் வாழ்த்தோட்டமா சுத்தாக்கையெல்லாம் வெக்கம் இல்லையா?
அது அவனும் பார்த்துட்டு பண்ணாட்டு.
இப்ப பாரு.
சரி கண்ணே, அப்படி கும்மணி என்று சொன்னேனே, என் கணவர் யார்?
ஆ ஆ யார்?
அது சொல்லணும் இல்ல, வா சொல்றேன்.
ஆமா ஆ சொல்லு.
எப்பயோ போட்டாங்க.
ஓ
எவ்வளவு முடிச்சு தெரியுமா? ஆனா முன்னூறு
ஐயா, என்னடா பண்ணீங்க?
அவங்க என்னடா பண்ணீங்க?
அவர் ஆளும் மன்னன் அவர் கந்தீரவை என் கணவர். அவர் அஞ்சலோகம் ஆளும் மன்னன் கந்தீரவை கணவர். அம்மா அண்ணவர்க்கே நான் பாரிதானோ அம்மன கும்பனையோ கண்ணே மாதுவார். அன்னவர்க்கே பாரிதானோ நான் கும்பனையோ கண்ணே மாதுவார். காளியம்மா
ஓ ஓ ஓ ஓ ஆ சொல்லுமா.
கண்ணி, எங்களதெல்லாம் பெரிய நாடுடா.
உங்களுதா?
ம், என்ன நாடு தெரியுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன நாடு?
இந்திரலோகம்.
அம்மா தேவேந்திர லோகமா?
எங்க மாமனார் யார் தெரியுமா?
எவரோ?
தேவருக்கெல்லாம் தளபதி தேவி இந்திரன்.
ஆ எவரே படா இது ஏப்ரா பெத்த பேக்கலாட்டு புரை அப்பா.
அமராபுரி, தேனுகாபுரி, இப்படி இந்திரலோகம் என்று சொல்லக்கூடிய தேவலோகத்துக்கு மன்னனாக விளங்கக்கூடிய தேவேந்திரனுடைய மருமகள்.
ம் ஆ ஆமா. ஆ ஓகே, பெரிய குடும்பத்தை சேர்ந்தவா, அதுக்குதான் இப்படி பிளக்காத்தனமா பேசிட்டு திர்ற.
ம், நான் பிள்ளைக்கத்தனமா பேசுறேனா?
என்ன இல்ல நல்லா பேசுறமோ, உன் வாய்க்கு நல்லா இருக்குது, நீ பேசிடுமே.
ம், அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் யார் யார் தெரியுமா?
எவரோ?
ஆகாய கந்திரவன், சித்திரசேனன்.
ஆஹா சேனன்.
அது மட்டும் கிடையாது, அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆ ஆ தெய்வானை மந்திரமாலை.
தெய்வானை, மந்திரமாலை, இப்படி சொல்லக்கூடிய குழந்தையெல்லாம் பெற்றிருக்கிறாங்க.
ஓ, உங்களுக்கு நாத்து நாளுங்கிறா பாத்து நாளப்பா.
ம்,
ஆ ஆ
சித்ராகதன், இப்படி சொல்லக்கூடிய மூன்று ஆண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள் அப்படி பெற்றிருக்கிறாங்க.
பிள்ளைகள், ஆஹா ஆ ஆ
மொத்தம் ஐந்து பெற்றிருந்தாலும் நான் யாருக்கு மனைவி தெரியுமா?
என்ன கர்மாந்திரமோ எனக்கு என்ன தெரியும். இந்த மூணுல எந்த கர்மாந்திரத்தை கல்யாணம் பண்ணிக்கிறியோ?
ஏய், என் கணவர் இங்க பூலோகத்திலே இருக்க மாட்டார், தெய்வலோகத்தில் இருக்க மாட்டார்.
ஓய், ஆ ஆ
அந்திர புறவி ஓட்டக்கூடிய ஆகாய கந்திரவன்.
ஆ ஓ, மேலதான் எந்த நேரமும் விமானம்.
எங்களது ஆகாய விமானம். ம், அந்த விமானத்துக்கு சொந்தக்காரர் என் கணவர் ஆகாய கந்திரவன்.
ம் ம் ஆ சரி. ஆ தேவி கும்பனி.
கந்திரவனுடைய தேவி என் பேரோ கும்பனி. அப்படி கும்பனியாக இந்த சபை நாடி நான் வெளிப்பட்டு இருந்தாலும் இன்று தினத்தில் எதற்காக வெளிப்பட்டிருக்கிறேன் தெரியுமா?
ம் எதுக்கு இவ்வளவு நேரத்துக்கு?
வா சொல்றேன்.
ஓய்
அம்மன் நாடே எழுதோ மன்னா அவர் தேடியே வரவாதித்தான். அவர் நாடே நமது மன்னா, அவர் தேடியே வரவாதித்தான். அடி ஓடி வாடி என் தோழி மாறே மன்னவாரே காண வேண்டும் காண வேண்டும்.
ஓடு ஓடு ஓடு.
அடி ஓடுங்க அடி ஓடுங்க அடி ஓட்டான பெருமையா. அடி ஓடி வாடி மன்னவாரே. கண்ணம்மா, இன்று என்ன காரணமா தெரியாது.
என்னம்மா?
என் கணவராகப்பட்டவர் தேவி கும்பனி மேகனி வரைக்க வேண்டும், வர வேண்டும் அப்படி என்று அழைப்பு.
பட்டவர் ஆ வருக வேண்டும். ம் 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 அழைப்பு.
அதனால நான் மட்டும் கணவரை சென்று பார்க்க கூடாது.
ஆ நீ கும்புறதுக்கு வந்துட்ட, நேமறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ம். மேனகி
ஆ
கும்பனி மேகனி.
மேகினி.
அப்படி மேகனி என்று சொல்லக்கூடிய என் தந்தையாக தங்கையாகப்பட்டவள் அந்த புறமாக இருக்கிறாள்.
ஆ ஆ
அக்கால் அழைத்தாள் என்று அது சீக்கிரம் அழைத்து வா கண்ணி.
ஏமா மேகினி.
ஏய், இன்னொன்னுடா, என் கூட பேசுற மாதிரி என் தங்கச்சி கூட பேசாத.
ஓய், என்னக்கா? நான் பீஸ் மாட்டேன், நான் பீஸ் மாட்டேன்,
பேச மாட்டல, பேசாத.
பேச மாட்டேன்.
அப்படி பேசுனேன்னா உந்த ஒரே வாய் வச்சு ஒரே கடி கடிச்சிருவான்.
ஆ
ஒரே கடி
ம், ரத்தம் வந்துரும், சிவப்பு கலர்ல வரும்டா ரத்தம்.
என்ன எக்கோ, நீயே இந்த போடு போறன்னா அவ கம்முனாப்பா.
ம்,
நான் வரும்போது கிட்னி கார்டு போட்டு வந்துருவேன்.
அதை கலட்டிட்டும் கடிப்பாள்.
கட்டிட்டும் கடி.
கழுத்துட்டு அடிப்பான்.
ரொம்ப மோசமான குடும்பம் மாட்டேங்குது.
ஆ
அப்ப கொண்டே கடிக்கிறது மாட்டேங்குது.
சரி.
கண்ணா பார்த்து நடந்துக்கோ.
ம் அக்கா.
இந்த பாரு, என் தங்கச்சி வாய் இல்லாத பொண்ணு, வாய் பேச மாட்டா.
ம் ஆ இவ்வளவு ரொம்ப அடக்கம் ஒடுக்கம்.
ம் அடக்கு ஒடுக்கமா இருப்பா. ம்
அந்த மாதிரி பொண்ணு தான் எனக்கு ஒரு பிடிக்கும்.
ம் சரிடா குழல் ஓக்குற மாமா.
வரட்டும். ம் ஏய், கலர் குழல ஊதுற மாமா.
ஆ குழந்தை மாமா. ஆ.